என்னடா வேட்டையன் திரைப்படத்துக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்து கிடச்சிட்டு இருக்கு. இது வந்து செம சூப்பரான அப்டேட்டாக வந்து லைக்கா நிறுவனம் வந்து கொண்டாடிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, இது வந்து கமல் ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்க போகிறது. ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ வேட்டையன் இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் எப்போ முடிஞ்சது, எப்போ படம் ரிலீஸ் அப்படிங்கிற எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து கொடுக்காம தான் இருந்தாங்க. சொல்லப்போனால் வந்து படம் வந்து இந்த வருஷம் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்விக்குறியும் வந்து எழுந்திருந்தது. ஆனால் திடீர்னு வந்து ஒரு 11 மணிக்கு வேட்டையன் திரைப்படத்தோட அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் ஒரு ட்வீட் வந்து போடுறாங்க. அதே மாதிரி வந்து கரெக்டாக ஒரு 11 மணிக்கு ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. வித் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு போலீஸ் கெட்டப்லேருந்து அக்டோபர் 10ஆம் தேதி நான் வரேன்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி பயங்கரமான போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம் ரொம்ப கோலாகலமாக தமிழகத்தில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது, உலகம் முழுவதும் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இப்போ லைக்கா நிறுவனம் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஸோ வேட்டையன் திரைப்படத்துக்கு பெருசாக வந்து ப்ரொமோஷன் பண்ணணும். ஏன்னா வந்து லைக்கா நிறுவனம் இதுக்கு முன்பு தயாரித்த PS1ம் சரி, PS2ம் சரி, அதுக்கப்புறமா லால் சலாம், சந்திரமுகி 2, இந்தியன் 2 இந்த 4 திரைப்படங்களும் வந்து வசூல் ரீதியாக வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி திரைப்படமாக அமைந்தது. லைக்கா நிறுவனத்துக்கு வந்து லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மறந்தே போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து லைக்கா நிறுவனம் வந்து தோல்வி திரைப்படங்கள் தொடர்ந்து வந்து கொடுத்து கொண்டு இருந்தது. ஸோ அதனால் ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து லைக்கா நிறுவனத்துக்கு தேவை. ஸோ ஜெயிலர் திரைப்படம் எப்படி சன் பிக்சர்ஸ்க்கு வந்து ஒரு 700 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுத்ததோ அதே மாதிரி வந்து வேட்டையன் திரைப்படமும் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு ஒரு 700 கோடியை வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்து லைக்கா நிறுவனம் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கு. ஸோ அதனால் லைக்கா நிறுவனம் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, வேட்டையன் திரைப்படத்தை தமிழகத்தில் மட்டும் இல்லை உலக அளவில் முக்கியமாக நார்த் இந்தியாவில் வந்து பெருசாக வந்து ரிலீஸ் ஆகணும், ஒரு பெரிய ப்ரொமோஷன் வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். ஸோ தமிழகத்தில் எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணுமோ அதே மாதிரி வந்து நார்த் இந்தியன் அந்த ஓவர்சீஸில் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். அதனால் இசை வெளியீட்டு விழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கான பிளான் வந்து வச்சிருக்காங்களாம். ஸோ அந்த இசை வெளியீட்டு விழா தேதியும் வந்து இப்போ இருந்து முடிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. தேதியும் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. சீஃப் கெஸ்ட் யார் யார் இன்வைட் பண்ணலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் வந்து போய்கொண்டு இருக்கு. இந்த ஒரு இசை வெளியீட்டு விழா மூலமாக வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக வந்து அமைவதற்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா லைக்கா நிறுவனம். ஸோ இதில் ரொம்ப சூப்பரான விஷயம் என்னென்னா, வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடக்கும் தேதியும் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க, நடத்தும் இடமும் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா யார் யார் சீஃப் கெஸ்ட் அப்படிங்கிற ஒரு பிளானையும் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வந்து செப்டம்பர் 20ஆம் தேதி கோலாகலமாக சென்னையில் நடத்துவதற்கான பிளான் வந்து போய்கொண்டு இருக்காம். ஸோ இது வந்து சென்னை நேரு இண்டோர் ஸ்டேடியம் வந்து நடத்த பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து 2 பேரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த 2 பேர்த்தில் வந்து கண்டிப்பாக அந்த இந்த 2 பேரும் வர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்து கமல்ஹாசன் அவர்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்தியன் 2 திரைப்படத்தை கமல்ஹாசன் அவர்கள் தான் வந்து நடித்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்தியன் 3லையும் வந்து லைக்கா நிறுவனம் தான் தயாரித்து கொண்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து கமல்ஹாசன் அவர்கள் இந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிவகார்த்திகேயன் அவர்களும் இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா கமல்ஹாசன் ரஜினிகாந்த் அவர்களும் ஒரே ஸ்டேஜில் வந்து பார்க்க போகிறோம். வேட்டையன் திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் பார்க்க போகிறோம். ஆனால் இதில் ஒரு குழப்பம் என்னன்னா, இதே லைக்கா நிறுவனம் தான் இந்தியன் 2 திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா அப்போ ரஜினிகாந்த் அவர்களுக்கு இன்விடேஷன் வந்து அனுப்பியிருந்தது. ரஜினிகாந்த் அவர்கள் ஆனால் வரவில்லை, ஷூட்டிங் பிஸியால் வந்து வரவில்லை. ஸோ இதே மாதிரி வந்து கமல்ஹாசன் அவர்களும் வந்து என்னோட இசை வெளியீட்டு விழாவுக்கு நீங்கள் வரல, ஸோ நானும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்படி இல்லைன்னா லைக்கா மீது வந்து வைத்திருக்கும் நம்பிக்கை ஒரு ஆசை காரணமாக லைக்கா கூப்பிட்டதுக்காக வந்து கமல்ஹாசன் அவர்கள் வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வருவாங்களா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. செப்டம்பர் 20ஆம் தேதி நடக்கும் பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவுக்கு யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஸ்பீச்சை கேட்க கமல்ஹாசனையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் ஒரே ஸ்டேஜில் பார்க்க யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம. என்னடா வேட்டையன் திரைப்படத்துக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. இது வந்து செம சூப்பரான அப்டேட்டாக வந்து லைக்கா நிறுவனம் வந்து கொண்டாடிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, இது வந்து கமல் ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்க போகிறது. ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ வேட்டையன் இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் எப்போ முடிஞ்சது, எப்போ படம் ரிலீஸ் அப்படிங்கிற எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து கொடுக்காம தான் இருந்தாங்க. சொல்லப்போனால் வந்து படம் வந்து இந்த வருஷம் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்விக்குறியும் வந்து எழுந்திருந்தது. ஆனால் திடீர்னு வந்து ஒரு 11 மணிக்கு வேட்டையன் திரைப்படத்தோட அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் ஒரு ட்வீட் வந்து போடுறாங்க. அதே மாதிரி வந்து கரெக்டாக ஒரு 11 மணிக்கு ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. வித் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு போலீஸ் கெட்டப்லேருந்து அக்டோபர் 10ஆம் தேதி நான் வரேன்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி பயங்கரமான போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம் ரொம்ப கோலாகலமாக தமிழகத்தில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது, உலகம் முழுவதும் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இப்போ லைக்கா நிறுவனம் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, ஸோ வேட்டையன் திரைப்படத்துக்கு பெருசாக வந்து ப்ரொமோஷன் பண்ணணும். ஏன்னா வந்து லைக்கா நிறுவனம் இதுக்கு முன்பு தயாரித்த PS1ம் சரி, PS2ம் சரி, அதுக்கப்புறமா லால் சலாம், சந்திரமுகி 2, இந்தியன் 2 இந்த 4 திரைப்படங்களும் வந்து வசூல் ரீதியாக வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி திரைப்படமாக அமைந்தது. லைக்கா நிறுவனத்துக்கு வந்து லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மறந்தே போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து லைக்கா நிறுவனம் வந்து தோல்வி திரைப்படங்கள் தொடர்ந்து வந்து கொடுத்து கொண்டு இருந்தது. ஸோ அதனால் ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து லைக்கா நிறுவனத்துக்கு தேவை. ஸோ ஜெயிலர் திரைப்படம் எப்படி சன் பிக்சர்ஸ்க்கு வந்து ஒரு 700 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுத்ததோ அதே மாதிரி வந்து வேட்டையன் திரைப்படமும் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு ஒரு 700 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்து லைக்கா நிறுவனம் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கு. ஸோ அதனால் லைக்கா நிறுவனம் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, வேட்டையன் திரைப்படத்தை தமிழகத்தில் மட்டும் இல்லை உலக அளவில் முக்கியமாக நார்த் இந்தியாவில் வந்து பெருசாக வந்து ரிலீஸ் ஆகணும், ஒரு பெரிய ப்ரொமோஷன் வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். ஸோ தமிழகத்தில் எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணுமோ அதே மாதிரி வந்து நார்த் இந்தியன் அந்த ஓவர்சீஸில் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். அதனால் இசை வெளியீட்டு விழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கான பிளான் வந்து வச்சுருக்காங்களாம். ஸோ அந்த இசை வெளியீட்டு விழா தேதியும் வந்து இப்போ இருந்து முடிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. தேதியும் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. சீஃப் கெஸ்ட் யார் யார் இன்வைட் பண்ணலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் வந்து போய்கொண்டு இருக்கு. இந்த ஒரு இசை வெளியீட்டு விழா மூலமாக வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக வந்து அமைவதற்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா லைக்கா நிறுவனம்.
ஸோ இதில் ரொம்ப சூப்பரான விஷயம் என்னென்னா, வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடக்கும் தேதியும் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க, நடத்தும் இடமும் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா யார் யார் சீஃப் கெஸ்ட் அப்படிங்கிற ஒரு பிளானையும் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வந்து செப்டம்பர் 20ஆம் தேதி கோலாகலமாக சென்னையில் நடத்துவதற்கான பிளான் வந்து போய்கொண்டு இருக்காம். ஸோ இது வந்து சென்னை நேரு இண்டோர் ஸ்டேடியம் வந்து நடத்த பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து ரெண்டு பேரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு பேர்த்தில் வந்து கண்டிப்பாக அந்த இந்த ரெண்டு பேரும் வர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்து கமல்ஹாசன் அவர்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்தியன் 2 திரைப்படத்தை கமல்ஹாசன் அவர்கள் தான் வந்து நடித்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்தியன் 3லையும் வந்து லைக்கா நிறுவனம் தான் தயாரித்து கொண்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து கமல்ஹாசன் அவர்கள் இந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிவகார்த்திகேயன் அவர்களும் இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா கமல்ஹாசன் ரஜினிகாந்த் அவர்களும் ஒரே ஸ்டேஜில் வந்து பார்க்க போகிறோம். வேட்டையன் திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் பார்க்க போகிறோம். ஆனால் இதில் ஒரு குழப்பம் என்னன்னா, இதே லைக்கா நிறுவனம் தான் இந்தியன் 2 திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா அப்போ ரஜினிகாந்த் அவர்களுக்கு இன்விடேஷன் வந்து அனுப்பியிருந்தது. ரஜினிகாந்த் அவர்கள் ஆனால் வரவில்லை, ஷூட்டிங் பிஸியால் வந்து வரவில்லை. ஸோ இதே மாதிரி வந்து கமல்ஹாசன் அவர்களும் வந்து என்னோட இசை வெளியீட்டு விழாவுக்கு நீங்கள் வரல, ஸோ நானும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்படி இல்லைன்னா லைக்கா மீது வந்து வைத்திருக்கும் நம்பிக்கை ஒரு ஆசை காரணமாக லைக்கா கூப்பிட்டதுக்காக வந்து கமல்ஹாசன் அவர்கள் வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வருவாங்களா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. செப்டம்பர் 20ஆம் தேதி நடக்கும் பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவுக்கு யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஸ்பீச்சை கேட்க கமல்ஹாசனையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் ஒரே ஸ்டேஜில் பார்க்க யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை.